நெருங்கி பழகுகிறார்கள். ஆனால் அடுத்த நாள் லிண்டா வகுப்பில் இருக்கும்போது அவள் ஜோவை பார்க்கிறாள். என்ன நடந்தாலும் அதை பற்றி நினைப்பது சரியல்ல. அவள் மோசமாக உணர்கிறாள். அதை உணர்கிறாள். அவள் ஏதோ தவறு செய்தாள். அதனால்தான் அவள் அதே நாளில் ஜேசனைச் சந்திக்கச் செல்கிறாள் மற்றும் அவரை ஒருபுறம் அழைத்துச் செல்கிறது. நீ இப்படியெல்லாம் செய்திருக்கக் கூடாது என்கிறார். நான் உன்னை விட மிகவும் மூத்தவன். எனவே ஜேசன் திடீரென்று என்ன நடந்தது என்று கூறுகிறார். இதில் எங்கள் தவறு. ஆனால் இங்கே லிண்டா இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறார். அதை சீக்கிரம் மறந்துவிடு என்று அவனிடம் கேட்க, இப்போது அவள் ஆம் என்று பதிலளித்து அங்கிருந்து கிளம்பினாள். அவள் அவள் வெளியேறினாள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவள் லில்லி என்ற பெண்ணுடன் ஜேசன் பார்க்கிறார். இது அவளை மிகவும் மோசமாக உணர்கிறது. ஆனால் அவள் எப்போது அவளே அவனிடமிருந்து விலகிச் செல்ல விரும்புகிறாள். பிறகு அவள் ஏன் மோசமாக உணர்கிறாள்? அவள் என்று அர்த்தம் அவரை பிடிக்கும். அதனால தான் இப்போது அவள் ஜேசன் செய்யும் நாடகத்திலிருந்து லில்லியை தூக்கி எறிந்தார். புரியவில்லை. அதனால்தான் அவளை வெளியே அழைத்துச் சென்றான். நீங்கள் செய்வது தவறு என்ன என்று கூறுகிறார். லில்லி உங்களுக்கு தீங்கு செய்துவிட்டது. நான் நான் விரும்பினால் யாருடனும் பழக முடியும், அதனால் தான் என்று லிண்டா கூறுகிறார். என் மாணவனும் நீயும் அதை செய்ய முடியாது. லிண்டா எங்கோ உணர்கிறார் என்பதை நாம் தெளிவாக காணலாம். பொறாமை. ஆனால் இப்போது அவளுக்கு இது தெரியாது. அவளுக்கும் தெரியாது. பிறகு ஜேசன் நேற்றைய சம்பவத்தை பற்றி அவளை மீண்டும் கிண்டல் செய்கிறான். அதை கேட்டு அவள் கோபமடைந்து அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் அவள் சென்ற பிறகு நாம் பார்க்கிறோம் என்று ஆண்ட்ரி என்ற பையன் கொண்டிருந்தான். அன்று ஜேசனை கேலி செய்தார். அவர் காரின் பின்னால் ஒளிந்து கொண்டார். அவர்களின் அனைத்து உரையாடல்களையும் பதிவு செய்கிறது. இப்போது லிண்டாவின் என்று தெளிவாக அர்த்தம். வாழ்க்கை மோசமாக போகிறது. வார இறுதி முழுவதும் கொரோனா வைரஸ் போல செய்தி பரவுகிறது. மக்கள் எல்லா இடங்களிலும் லிண்டாவை பற்றி பேசினர். அவள் பள்ளியை அடைந்து அனைவரின் எதிர்வினையையும் பார்க்கிறாள். இப்போது எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்பதை அவள் உணர்ந்தாள். அதை பற்றி தெரியும். எல்லா இடங்களிலும் நாம் மக்களை கேட்கிறோம். அதை பற்றி பேசுகிறேன். இன்று அவள் முதன்முறையாக அழுவதை பார்க்கிறோம். அவள் வகுப்பில் கூட. லிண்டாவின் குழந்தைகளும் கூட இதை கேட்டு அவள் கோபப்படும்போது அவளை கேலி செய். அங்கிருந்து வெளிநாட்டு அதிபரை அணுகுகிறாள். அவள் அவர்களிடம் எங்கே சொல்கிறாள்? அவர்களின் மாணவியான லில்லி அவளை பற்றி பொய்யான செய்திகளை பரப்புகிறார்கள். லிண்டா உண்மையில் அது லில்லி என்று நம்பப்படுகிறது என்று நம்புகிறார். இதையெல்லாம் செய்கிறேன், ஆனால் அது அப்படி ஒன்றும் இல்லை. அதிபர் லிண்டா மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் அவள் உடனடியாக ஆடிட்டோரியத்தை அடைகிறாள். லில்லியிடம் கதைக்க ஆரம்பிக்கிறாள். ஆனால் அவள் அவள் அவ்வாறு செய்யவில்லை என்பதை தெளிவாக மறுக்கிறாள். எதுவும் செய்யப்படவில்லை. லிண்டா லில்லியை பற்றி அதிபரிடம் கூறுகிறார். ஜேசன் யார் கோபமடைந்து அதையே அதிபரிடம் காட்டுகிறார். எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தது மற்றும் அவரது தாயார் ஒரு இருந்தது என்று கூறுகிறார்.
ஜேசன் உடனான விவகாரம். இதைக் கேட்ட தி அதிபர் மிகவும் கோபமடைந்தார். அதே நேரத்தில் அவள் லிண்டாவை வேலையிலிருந்து நீக்குகிறாள். அவள் முற்றிலும் அழிந்துவிட்டாள். ஜேசனும் அங்கு இருந்தார், ஆனால் அவர் இருக்கிறார். லிண்டாவை பாதுகாப்பதற்காக எதுவும் சொல்லவில்லை. அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. அமைதியாக நிற்கிறது. ஆனால் லிண்டா தனது காரின் அருகே சென்றவுடன் அவன் அவளை பின்தொடர்ந்து அவளை திட்ட ஆரம்பித்தான். மேலும் அவர் காரணமாக என்று கூறுகிறார். பள்ளி முழுவதும் அவரது உருவம் கெட்டுப்போனது மற்றும் லிண்டா இங்கே அவள் இரு தரப்பிலிருந்தும் ஏமாற்றப்பட்டாள். அதனால்தான் அவள் கோபப்படுகிறாள். காரை வேகமாக ஓட்டி விபத்தை சந்திக்கிறாள். அவள் கண்களை திறந்ததும் அவள் டாக்டர் அங்கு மருத்துவமனையில் தன்னை காண்கிறார். அங்கே ஜான் இருக்கிறார். அவர் ஜேசனின் அப்பா. அவர்கள் மக்களாக இருந்தனர். அவள் ஏற்கனவே அறிந்திருந்தாள். அதனால் அவள் தொடங்குகிறாள். அவர்கள் முன் அழுகிறார். இதை பார்த்ததும் அவர்கள் அவளை அமைதிப்படுத்தும்படி கேட்கிறார்கள். நடந்ததையெல்லாம் அவளிடம் சொல். பிறகு பள்ளியில் யாரோ ஒருவர் என்று லிண்டா அவர்களிடம் கூறுகிறார். இந்த செய்தியை பரப்புங்கள். அவளிடம் இருப்பது உறுதியானது. ஜேசனுடன் ஒரு விவகாரம். ஆனால் அது அப்படி ஒன்றும் இல்லை. அந்த விஷயம் ஒரே ஒரு முறை நடந்தது. இப்போது அவளுடைய அப்பா கூட இதை கேட்டு முற்றிலும் ஆச்சரியப்பட்டேன். மருத்துவமனைக்கு வந்த பிறகு லிண்டாவிற்கு காலிடமிருந்து அழைப்பு வருகிறது. அது அவளை வருமாறு கட்டாயப்படுத்தியது. இந்த நாடகத்திற்கு திரும்பு. அவர் அதை செய்யும்படி கேட்கிறார். ஆனால் இப்போது தன்னிடம் இருப்பதாக லிண்டா கூறினார். அதையெல்லாம் எதிர்கொள்ள தைரியம் இல்லை. அதனால் அவள் வர விரும்பவில்லை. ஆனால் உன்னிடம் இருந்தால் அவளிடம் கால் சொல்கிறாள். இந்த நாடகத்தில் இவ்வளவு பணத்தை முதலீடு செய்தீர்கள். நீங்கள் விரும்பினால் முடிவில் எதையும் மாற்றினால் அதைச் செய்யலாம். ஆனால் அவள் திட்டவட்டமாக மறுக்கிறாள் மற்றும் தொலைபேசியை துண்டிக்கிறது. இப்போது இரண்டு நாட்கள் கழித்து தீப்பள்ளி முதல்வர் அவளிடம் ஓடி வருகிறார். மேலும் காலுக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக அவளிடம் கூறுகிறான். ஆனால் போது நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். எங்களிடம் ஏற்கனவே இருப்பதால் இந்த நாடகத்தை செய்யுங்கள். பதினெட்டு தௌசண்ட் டாலர் மதிப்புள்ள டிக்கெட்டுகள் விற்கப்பட்டன. ஏனெனில் நாங்கள் ஏற்கனவே பதினெட்டு தௌசண்ட் டாலர் மதிப்புள்ள டிக்கெட்டுகளை விற்றுவிட்டோம். ஏதாவது நடந்தால்.